எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம் என் பேர் ஷீபா வெல்கம் டு ஷீபா சமையல் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம் அதுவும் பேச்சிலர்ஸாக இருக்கட்டும் இப்பதான் சமைக்க கற்றுக்கிடுறோம் அப்படின்னு சொல்றவங்களா இருக்கட்டும் அவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக சிக்கன் பீசஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க அது கூட மூணு பெரிய சைஸ்ல இருக்கிற பல்லாரிய நீள் வாக்கில் அறிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க அது கூடையே கொத்தமல்லி தலை இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க அப்படி இல்லைனா கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க இப்போ அடுத்ததான் நல்லா பழுத்த தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழமும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க இப்போ மசாலா பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் முக்கால் ஸ்பூன் மிளகுத்தூள் முக்கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க இதில் கரம் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் சிக்கன் மசாலாவோட சேர்த்துக்கிறாருந்தால் சேர்த்துக்கிடலாம் இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க அது அதுக்குடைய ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு என்ன சேர்த்துக்கோங்க சில பேருக்கு என்ன அதிகமாக சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறவங்க இந்த ரெசிபியை தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம் கூட ரெண்டு ஸ்பூன் என்ன சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம் இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுங்க நீங்கள் மூடி போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த சிக்கன் பீசஸ்லேருந்து நிறைய தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும் இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள் ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப தண்ணி இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து இந்த சிக்கன் பீசஸ்ஸெல்லாம் நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிடலாம் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸ்ஸாக இருந்துச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு அதுலேருந்து விட்டு வர்ற தண்ணியிலே நல்லா குக்காகிடும் பெரிய பீசஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க இப்போ இத மாதிரியே நல்லா ரெண்டு மூணு திறப்பு குக் பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ ஒரு எண்பது சதவீதம் அளவு குக் ஆகணும்னு வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் பட்ரு இருந்தால் சேர்த்துக்கோங்க அப்படி இல்லைன்னா வேண்டாம் அப்படி சேர்த்திங்கன்னா நல்லா மாய்ஸ்டரைஸராக இருக்கும் பார்க்கறக்கு அப்படி ஷைனிங்காக சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே மனமாக இருக்கும் இப்போ இந்த பட்ரை போட்டு நல்லா உரட்டை மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க மூடி போடுறா மூடி போட்டு இன்னும் ஒரு ஏழு நிமிஷம் அப்படி இல்லைன்னா ஒரு எட்டு நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ பாருங்கள் நல்லா சிக்கன்லாம் நல்லா குக்காகி வந்திருக்கு இப்போ இறக்கப்படுற சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலைகள் இருந்தால் பொடிசா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க நீங்கள் வந்து இன்னும் கெட்டியாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பக்கத்துலேயே இருந்து ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா நல்லா சிக்கன் கூட்டு மாதிரி நம்மளுக்கு சீக்கிரத்தில் செஞ்சிடலாம் உண்மையை சொல்லப்போனால் இந்த சிக்கன் ரெசிபி பேர் சோம்பேறி சிக்கன் தான் சொல்ல சொல்லணும் நம்மளுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணலாம் இது இட்லி தோசை சப்பாத்தி சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சுப்பா பாருங்க செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிடுங்க ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மனமான ரெசிப்பியோடு நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் டாட்டா பபாய்